அண்ணாமலை தனிக்கட்சி, யாருமே எதிர்பாராத ட்விஸ்ட், சமிக்சை கொடுத்த அண்ணாமலை. இயக்குனர் ஹரி படத்தில் வரும் பரபரப்பு சம்பவம் போல்தான் போலீஸ் அதிகாரி அரசியல் என்று என பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையின் நடவடிக்கைகள் அனைத்தும் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. கர்நாடகாவின் IPS அதிகாரியாக சிங்கம் அண்ணாமலை என கர்நாடக மக்களால் கொண்டாடப்பட்ட அண்ணாமலை IPS தன்னுடைய துறையில் மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கும் போதே அவருடைய IPS பதவியை ராஜினாமா செய்தார். அப்போது கர்நாடக மக்கள் மத்தியில் அண்ணாமலை IPS ஆக பிரபலமடைந்திருந்தாலும் தமிழக மக்கள் மத்தியில் அறியப்படாத நபராகத்தான் அண்ணாமலை இருந்து வந்தார். ஆனால் அண்ணாமலை IPS பதவியை ராஜினாமா செய்ததின் முக்கிய நோக்கமே அரசியல் என்ட்ரி கொடுக்கத்தான் என்பதை மிக சஸ்பென்ஸாக வைத்திருந்தார். அன்றைய காலகட்டத்தில் ரஜினிகாந்த் புதிய அரசியல் கட்சியை தொடங்கி 2021 சட்டசபை தேர்தலை சந்திக்கும் முடிவில் இருந்தார். குறிப்பாக ரஜினிகாந்தை புதிய அரசியல் கட்சி தொடங்க பின்னின்று இயக்கியது பாஜக தான் என பரவலாக பேசப்பட்டு வந்த நிலையில் அதே பாஜக தான் அண்ணாமலையை IPS பதவியை ராஜினாமா செய்ய வைத்து ரஜினிகாந்த் தொடங்க இருக்கும் கட்சியின் முதல்வர் வேட்பாளராக நிறுத்த திட்டமிட்டது என்கிற தகவலும் அப்போது வெளியானது. ஆனால் ரஜினிகாந்த் அரசியல் கட்சி தொடக்கம் தோல்வியை தழுவியது. இதனைத் தொடர்ந்து ரஜினிகாந்த் கட்சியின் முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்த இருந்த அண்ணாமலையை பாஜகவில் இணையச் செய்தது பாஜக தலைமை என கூறப்படுகிறது. அண்ணாமலையின் பாஜக என்ட்ரி பாஜகவில் உள்ள இளைஞர்கள் மத்தியில் ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்தது. மேலும் மாற்று கட்சியில் இருந்து பாஜகவை நோக்கி படையெடுக்க வைத்தார் அண்ணாமலை. குறிப்பாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தனித்து கூட்டணி அமைத்து போட்டியிட்டு சுமார் 18% வாக்கு வங்கியை நிரூபித்தது. இதனைத் தொடர்ந்து பாஜக தலைவர் பதவியின் காலம் முடிவடைந்ததை தொடர்ந்து அண்ணாமலை மாற்றம் செய்யப்பட்டார். ஆனால் அதன் பின்பு அண்ணாமலைக்கு பாஜகவில் தேசிய அளவில் முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் என பரவலாக பேசப்பட்டு வந்த நிலையில் இன்னும் பாஜக தேசிய தலைவரே முடிவு செய்யாமல் இருக்கையில் தற்போதைக்கு தேசிய அளவில் நிர்வாகம் அறிவிக்க தாமதம் ஏற்படுகிறது என்கிறது டெல்லி வட்டாரங்கள். இப்படி ஒரு சூழலில் அண்ணாமலை தனி கட்சி தொடங்கப் போகிறார் என்கிற பரபரப்புக்கு விளக்கம் கொடுக்கும் வகையில் சமீபத்தில் பேசிய அண்ணாமலை, நரேந்திர மோடி, அமித்ஷா ஆகியோர் தூய அரசியலை கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையில் பாஜகவில் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். இல்லையென்றால் வேலையை விட்டு வரவேண்டிய அவசியம் இல்லை என தெரிவித்த அண்ணாமலை, மேலும் தமிழ்நாட்டில் நல்ல அரசியலை கொடுப்பதற்கான கூட்டணி அமையும் என எண்ணத்தில் தொண்டனாக என் பணிகளை செய்கிறேன். யார் இருக்க வேண்டும், யார் இருக்கக்கூடாது என்ற கருத்தை சொல்வதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை. பிடித்திருந்தால் இருப்பேன், பிடிக்கவில்லை என்றால் கிளம்பி விவசாயம் பார்க்க போகிறேன். எங்கள் கை காசை செலவு செய்து அரசியலில் இருக்கிறோம். பிடிக்கவில்லை என்றால் அதே வேலையை சமூக இயக்கமாக மாற்றி பொதுமக்களுக்கு செய்ய போகிறோம். மாற்றத்திற்காக காத்திருக்கிறேன் என தெரிவித்த அண்ணாமலை, தான் தனது குடும்பத்தின் முதல் தலைமுறை அரசியல்வாதி என்பதால் தனி கட்சி தொடங்குவது என்பது சாத்தியமில்லை என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஒன்று அண்ணாமலை அரசியலில் இருந்து விடைபெற்று விவசாயம் பணிக்கு திரும்புவார் அல்லது பாஜகவில் தொடர்வார். ஆனால் தனி கட்சி தொடங்குவதற்கு வாய்ப்பில்லை என நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.